ஒருத்தன் இவனுடைய பையனோட வெளியே வரும்போது பக்கத்துல இருந்த கடையில சோளம் வாங்கி சாப்பிட்றான். அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா இருக்கு. இவனோட பையனுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்றான். இதெல்லாம் பார்த்து இவனுக்கு ஒரு பிசினஸ் ஐடியா தோணுது. அதுக்கப்புறம் இவன் அந்த கடையில போடுற எல்லா வகை டிஷ்ஷும் வாங்கி டேஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவனோட வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுறான். இதெல்லாம் பார்த்த இவனோட ஒய்ஃப் எதுக்கு இவ்வளோ காஸ்ட் வேஸ்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கு, இதெல்லாம் யார் சாப்பிட போறாங்கன்னு சொல்லி கேட்கும் போது இவனுடைய பிசினஸ் ஐடியாவை அவங்க ஒய்ஃபு கிட்ட சொல்றான். இவன் வாங்கிட்டு வந்த எல்லா டிஷ்ஷுமே சாப்பிட்றான். அதுக்கு தேவையான ஃப்ளேவரை எல்லாத்தையுமே ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வரான். அதுக்கப்புறம் ஒரு லேபுக்கு எடுத்துட்டு போய் அதை டெஸ்ட் பண்றான். கண்டுபிடிச்ச ஃப்ளேவர் ஒரு மாதிரி ரொம்ப காரமா இருக்கிறதுனால இது யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நிறைய ஃப்ளேவர் இவன் ரெடி பண்ணி அவன் பையனுக்கு கொடுக்குறான். அவன் சாப்பிட்ட பாட்டு ஒரு மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்லிடுறான். லாஸ்டா ஒரு டேஸ்டான ஃப்ளேவரை கண்டுபிடிச்சி இவனுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய கம்பெனில ஒரு மேனேஜர் கிட்ட போய் இவனுடைய ப்ராடக்ட்டை ரெக்கமெண்ட் பண்ண சொல்றான். ஆனா அவர் அதை கண்டுக்காம அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியோட ஓனருக்கு கால் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை பத்தி சொல்லி அவருக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்காகவும் அமுச்சு வச்சிடறான். அவரும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கம்பெனியோட மேனேஜருக்கு கால் பண்ணி அவர்கிட்ட பேச சொல்லிடுறாரு. ஆனா இந்த கம்பெனியோட மேனேஜருக்கு இவன் ஓனர்கிட்ட சொன்னது சுத்தமா பிடிக்கல. அதனால இவனை கூட்டிட்டு போய் அங்க ஒர்க் பண்ற எல்லா ஸ்டாஃபையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் முன்னாடி இவனை அசிங்கப்படுத்தி அங்கிருந்து அனுப்பிச்சிடுறான். இவன் கூட ஒர்க் பண்ற ஸ்டாஃப் முன்னாடி இவனை அசிங்கம் பண்றதுனால இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுல வந்து ரொம்ப ஃபீல் பண்றான். இவனோட ஒய்ஃபும் என்னென்னமோ சொல்லி அவனை காம்ப்ரமைஸ் பண்ணிடுறான். நெக்ஸ்ட் டே பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் அங்க வந்திருப்பாங்க. இவனோட ப்ராடக்ட் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும். இவனும் ஸ்கிரிப்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்தா அந்த நேரம் பார்த்து கரண்டும் போயிடு. இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த கம்பெனியோட மேனேஜர் தான். இவன் மேல வரது அவருக்கு பிடிக்காது. அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுவாரு. இருந்தாலும் இவன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சர் பண்ண ரெடி பண்ணிடுவான். ஆனா மேனுஃபேக்சர் பண்ண எல்லா ஃபிளேவர் ப்ராடக்ட்ஸுமே டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிருது. மறுபடியும் உன்னோட ப்ராடக்ட்டை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுல புலம்பிட்டு இருப்பான். இவனோட அப்பா ஃபீல் பண்றதை பார்த்தா இவனுக்கு ஒரு பிளான் தோணுது. டேடி, உங்க ப்ராடக்ட்டை நீங்க டைரக்டா மார்க்கெட்ல விட்டு சேல்ஸ் பண்ணலாமேன்னு சொல்றான். இவன் சொன்ன மாதிரியே செஞ்சா சேல்ஸும் நல்லா போகுது. கொஞ்ச நாள் இவன் கண்டுபிடிச்ச எல்லா ஃபிளேவர் ப்ராடக்ட்டும் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி சேல்ஸும் நல்லா போகுது. அதுக்கப்புறம் எல்லா மார்க்கெட்டுக்கும் இவன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த விஷயம் அந்த கம்பெனியோட ஓனருக்கு எப்படியோ தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியோட ஓனர் ஒரு பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்றாரு. அதுல எல்லாத்துக்கிட்டையும் இந்த ப்ராடக்ட்ல என்ன பிரச்சனை, எதுக்கு ரிஜெக்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அதை ரீமேனுஃபேக்சரிங் பண்ண சொல்லி இவனுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த முறை இதை ஒரு 5 மில்லியன் பாக்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லா கண்ட்ரிக்கும் அனுப்புறாங்க. நல்லா சேல்ஸும் போது கம்பெனியோட வளர்ச்சும் ஒரே வருஷத்துல பில்லியன் கணக்குல ஏறிடுது. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ற எல்லா ஸ்டாஃபுமே இவனுக்கு மட்டும் தனியா மரியாதை கொடுக்குறாங்க, நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இவனுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா அந்த கம்பெனியோட மேனேஜர் மட்டும் அவன் யாருக்கிட்ட பேசினாலும் பேச விட மாட்டாரு. அதிக வேலை சொல்லி அவனை மேல வர வராம தடுத்துட்டு இருந்தாரு. இதெல்லாம் பார்த்து அந்த கம்பெனியோட ஓனர் அவனை கூப்பிட்டு பேசுவாரு. அதனாலதான் நம்மளுடைய கம்பெனி வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு, நீ என்னோட கேபினுக்கு வான்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இவனும் கேபினுக்கு போய் பார்த்தா அடுத்த கம்பெனி சிஇஓவே இவன் தான்.